ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அவசர அவசரமாக நம்ம வந்து சீக்கிரமாக டக்குன்னு பண்ணுறதுக்கு ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பூண்டு மிளகு ரசம். நம்ம வந்து டக்குன்னு வைக்கணும், பசிக்குது குழந்தைங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். 1.5 தக்காளி பழமும் சின்ன சைஸ் அளவு ஒரு புளியும் போட்டிருக்கேன். தக்காளி பழம் நிறையா சேர்க்கறதுனால புளி கம்மியாக சேர்த்துக்கோங்க. அது கூட கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பெசரி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இந்த மாதிரி பெசரி வச்சுக்கோங்க. புளியும் சேர்த்து நல்லா பெசரி விட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்க மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு. ஏன்னா நம்ம துவரம்பருப்பு வேக வைக்க முடியாதுங்கிறதுனால நம்ம வந்து இதை போட்டுக்கலாம் ஜாரில். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு அரை தக்காளி பழத்தையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை தலைகளையும் இதோட சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4 பல்லு தட்டி இதோட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துட்டோம். பாருங்கள், பூண்டு வந்து ஒரு 3 பல்லை வந்து நான் இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். தோல் நிற்க வேணாம். அதுக்கப்புறமா இது டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கறதுக்கு நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது சின்ன வெங்காயம். என்னடா சின்ன வெங்காயம் ரசத்தில் சேர்க்குறாங்களே நினைக்க வேணாம். இந்த ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஆளாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சின்ன வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து இதை நர நரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா இதையும் அதோட சேர்த்து ஒரே ஒரு பல்ஸ் மோடில் திருப்பிட்டு நம்ம குறை குறைன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது காரத்துக்கு நம்ம வேறு எதுவும் சேர்க்கல, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் மிளகு சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தது இதோட சேர்த்து நம்ம லைட்டாக வதக்கிட்டோம் அப்படின்னா இந்த பச்சை வாசனை முழுக்க நமக்கு வந்து போயிடும். லைட்டாக வதக்கினா போதும். இது எல்லாமே அடியில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதையும் வதக்கி விட்ருங்க. இது எல்லாமே பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடும். ஒரு 80% பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது. பசங்களுக்கு சளி கிளி பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் நம்ம அந்த ரசத்தை டக்குன்னு வச்சு கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெஞ்சு சளி அப்படியே ஃபுல்லாகவே வந்துடும். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த வந்து புளி தண்ணியை வந்து புளியும் தக்காளி சேர்த்து கரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நம்ம அதிலே உப்பு சேர்த்துருந்தோம் இல்லையா, அதனால் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு எதுவும் சேர்க்கறதுக்கு தேவையில்லை. உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு நீங்கள் வந்து தண்ணி கூட குறைச்சி நீங்கள் விட்டுக்கலாம். நான் ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறேன்.
இந்த அளவு இருந்தால் போதும். இது நல்லா பொங்கி வரட்டும். லைட்டாக நுர கட்டி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக நெய் போட்டுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். கொத்தமல்லி தழைகள் பிடிச்சதுன்னா நிறைய கொத்தமல்லி தழைகள் இருந்து தூவிடலாம். டக்குன்னு செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி சளி நேரம், உடம்பு வலி, தலைவலி இது மாதிரி இருக்கும்போது அந்த ரசம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லைட்டாக நுர கட்டி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் சொட்டு நெய் போட்டுட்டு பெருங்காயம் வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயம் சேர்க்கல, ஏன்னா பூண்டே வந்து உங்களுக்கு வாயுவை வந்து இல்லாமல் வச்சுக்கும், அதனால் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நான் பெருங்காயம் சேர்க்கல. இது பாருங்கள், நம்ம நுர கட்டி வந்துச்சு. ஒரு கொதி மட்டும் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை தலைகளை வந்து இப்போ தூவிடலாம். தூவிட்டு அடுப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சிங்கன்னா அப்படின்னா அந்த மேலே இருக்கிற எல்லாமே ஃபில்டர் ஆகி மேலே ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும், அடியில் பார்த்திங்கன்னா சக்கையாக இருக்கும். நம்ம நைட்டு வரைக்கும் டேஸ்ட் மாறாமல் அதே தன்மையோட ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறுநாள் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஈஸியான ஹெல்த்தியான நம்ம சளிக்கு கூட நம்ம நல்லபடியாக நமக்கு சளியை ரெடி தேவையான வைக்கிற ரசமும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. Okay friends, bye.